திரு அவதாரம். இந்த திரு அவதாரத்துல உத்தம பிதா கெட்ட குமாரன் அப்படிங்கிற பாடப்பகுதி தான் நம்ம பார்க்க போறோம். சரியா? இதுல என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு தந்தை, அந்த தந்தைக்கு இரண்டு மகன்கள் இருக்காங்க. அந்த இரண்டு மகன்கள்ல மூத்த மகன் எப்படிப்பட்டவன், இளைய மகன் எப்படிப்பட்டவன், அந்த தந்தையோடைய குணப்பண்புகள் என்ன அப்படிங்கிறத இந்த பகுதியில நம்ம பார்க்க போறோம். சரியா? தந்தை எப்படிப்பட்டவர்னா மிகுந்த கருணை மிக்கவர், எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய கொடை பண்பு உடையவர். ஊர் மக்களே என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு உதவினா அவரை தேடித்தான் வருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு சிறப்புடைய பண்புடையவர் யாருன்னா தந்தை. சரியா? அவர் தான் உத்தம பிதா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இந்த கெட்ட குமாரன் அப்படின்னா என்ன யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது மகன். மூத்த மகன் யார் அப்படின்னா ரொம்ப நல்லவன், அப்பா சொல்றதை மட்டும்தான் கேட்பான், அப்பா சொல்படி மீறி நடக்கவே மாட்டான். அப்பா என்ன சொன்னாலும் அவனுக்கு வேத வாக்கு. பெரிய சொல் கேட்டு நடக்கக்கூடிய பையன் யாருன்னா மூத்த மகன். இந்த இளைய மகன் எப்படிப்பட்டவன்னா ஆப்போசிட், எதிர்ப்பதமானவன். யாருக்குன்னா மூத்த மகனுக்கு. அப்பா எது சொன்னாலும் கேட்க மாட்டான், கெட்ட நண்பர்களோட சகவாசம், இருக்கிற சொத்து சுகங்கள் எல்லாத்தையும் சொத்தை பிரித்து கேட்டு வாங்கிட்டு போய் அழிச்சிட்றான். அதனால அவனுக்கு வந்து எல்லாமே தீமைகளாக நடக்குது, அவனுக்கு எந்த விதமான நன்மையும் நடக்கலை. எல்லா சொத்துக்களையும் அழிச்சிட்றான். அப்படி அழிச்சதுக்கு அப்புறம் அவனுக்கு போக்கிடம் இல்லாமல், அதாவது எங்கே போகிறதுன்னு தெரியாமல், யாரை நாடி போகிறதுன்னு தெரியாமல் என்ன பண்ணுறான், மிகுந்த சிரமப்படுறான். சிரமப்படும் போது அப்போதான் தந்தையினுடைய நினைவு வருது. சரி, மறுபடியும் நம்ம இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இந்த சமூகத்தில் வாழ முடியல, அதனால நம்ம அம்மா அப்பா கிட்டேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், அப்பா கிட்ட மறுபடியும் போகிறான். மறுபடியும் போனோன்னா அப்பா வந்து அவன் செய்த தவறுகளை எல்லாம் மன்னித்து என்ன பண்ணுறாரு, திருந்தி வந்தவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு இதாக இருக்குது. அதனால அவர் என்ன பண்ணுறாரு, ஏற்றுக்கிறார். மன்னித்தலின் மேன்மை. இந்த பாடப்பகுதி மூலமாக நம்ம என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா மன்னிப்பு. யார் என்ன தப்பு பண்ணாலும் என்ன பண்ணணும், மன்னித்து அவர்களை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த பாடப்பகுதி மூலமாக தெரிஞ்சுக்கிறோம். மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதா இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த கதையின் மூலமாக என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். யார் வேணாலும் சொல்லலாம், இவங்க தான் சொல்லணும்னு இல்லை.
நம்ம தாண்டி.
ஒருத்தவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டு அத திருந்தி அவங்க வந்தாங்கன்னா, அத மன்னிச்சு ஏத்துக்கணுன்றது இந்த பாடம். அப்புறம் ரொம்ப ஆணவத்திலயும் ஆடக்கூடாதுன்றது.
இன்னொருக்கா சொல்லுங்க. ரொம்ப
தல கனத்துல
தலைக்கணத்தோடு இருக்கக்கூடாது, தான் முடிவு பண்ணுறதான் சரி, தான் நடந்துக்கிறதா கரெக்டாக அப்படின்னு யாருமே நினைக்கக்கூடாது. நல்லது கெட்டதை சொல்லி கொடுக்கும்போது அதை என்ன பண்ணணும், ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை நம்ம எல்லாருமே வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது நல்ல விஷயம். சிறப்பு. தர்ஷன் சொல்லுங்க, மூத்த மகன் மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிறீங்க?
மூத்த மகன் எப்படிப்பட்டவன் பார்த்தோம்? ரொம்ப நல்லவன், அப்பா சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய மகன் பார்த்தோம் இல்லையா? எல்லா மாணவர்களும் எப்படி இருக்கணும்? யார் மாதிரி இருக்கணும்? மூத்த மகன் மாதிரி இருக்கணுமா, இளைய மகன் மாதிரி இருக்கணுமா? மூத்த மகன். அப்ப எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக சான்றாக இருக்கக்கூடியவர் யாரு? மூத்த மகன். அது மாதிரி அப்பா சொல்படி கேட்டு, அதாவது பெரியவங்க சொல்படி கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்து இளைய மகன். இளைய மகன் கிட்ட இருந்து என்னவெல்லாம் கத்துக்கிறோம் நம்ம? வெள்ளைசாமி சொல்லுங்க. இளைய மகன் கிட்ட இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம்? என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாதுன்னு கத்துக்கிறோம். கூடா நட்பு, யார் கூட சேரக்கூடாதோ அவர்கள் கூட சேர்ந்து வீண் செலவு செய்து கொண்டு வாழ்க்கையை வீணாக்க கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். வேற சேமித்து வைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடினமானது. அப்படி சேமித்து வைக்கும்போது அதை என்ன பண்ணக்கூடாது? வீணடிச்சு செலவு பண்ணி சீக்கிரத்துல அதை தொலைக்க கூடாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம்.
பேராசைப்படக்கூடாது, இருக்கிறத வச்சு சந்தோஷமா இருக்கணும்.
பேராசைப்படுதல் கூடாது, இருக்கிறத வச்சு மகிழ்ச்சியோடு வாழ கத்துக்கணும். அதையும் தாண்டி இது வந்து ஒரு கிறிஸ்துவ இலக்கியம், சரியா? கிறிஸ்துவ இலக்கியத்துல தான் நம்ம எதை பத்தி படிக்கிறோம்? திரு அவதாரம், உத்தம பிதா கெட்டகுமாரன் படிக்கிறோம். இயேசுநாதர் எப்படி ஒரு கன்னத்தில் அறைந்தார் மறு கன்னத்தையும் காட்டு அப்படிங்கிற ஒரு மன்னிக்கிற பண்பை கத்துக் கொடுத்தாரோ அதே போலதான் இந்த இலக்கியம் நமக்கு என்ன கத்து தருது? மன்னித்தலோட மேன்மையை கத்து தருகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி.
சானிடைசர்.